பழைய படங்களின் ஹிட் பாடல்களை புது படங்களுக்கு பயன்படுத்துவது என்பது ட்ரெண்டாகி வருகின்றது. லோகேஷ் கனகராஜ், வெங்கட் பிரபு, ஆதிக் ரவிச்சந்திரன் ஆகியோர் இதை செய்தனர். இயக்குனர் தியாகராஜன் இயக்கி தயாரித்து பிரசாந்த் நடிப்பில் கடந்த 2011ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் மம்பட்டியான். இப்படத்துக்கு தமன் இசையமைத்திருப்பார். இப்படத்தில் இடம்பெற்ற டைட்டில் டேக் மலையூர் நாட்டாம பாடல் ரசிகர்களை கவர்ந்தது. இப்பாடலை சமீபத்தில் கூட டூரிஸ்ட் பேமிலி திரைப்படத்தில் மம்பட்டியான் பாடல் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அதுவும் அந்த பாடல் அப்படியே வந்ததுடன் திரையரங்குமே அதிர்ந்தது. இந்த நிலையில் சமீபத்திய பேட்டியொன்றில் டூரிஸ்ட் பேமிலி படத்தில் இடம்பெற்றிருந்த மம்பட்டியான் பாடலுக்கு நீங்கள் காசு கேட்கவில்லையா என தியாகராஜனிடம் தொகுப்பாளர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த தியாகராஜன், மம்பட்டியான் பட பாடலை பயன்படுத்துவதற்கு அனுமதியெல்லாம் வாங்கவில்லை. பலரும் என்னிடம் அவர்கள் மீது வழக்கு போடுங்கள், பணம் கேளுங்கள் என சொன்னார்கள். எனக்கு அந்த மாதிரி தோணவே இல்லை. அந்த பாடலை மறுபடி ஹிட் ஆனதுக்கு நான் தான் காசு கொடுக்கணும் என கூறியிருக்கிறார்.